வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற புறநூலிலிருந்து 206வது பாடலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற பாடல் ஔவையார் என்ற பெண்பார் புலவரால் பாடப்பட்ட பாடல். இதில் யாரை பற்றி பாடியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அதியமான் நெடுமானஞ்சி என்று சொல்லக்கூடிய அரசனை பற்றி பாடியதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதியமான் நெடுமானஞ்சியை பார்க்கறதுக்கு நிறைய புலவர்கள் போகிறாங்க. அப்படி போகிறப்போ புலவர்கள் புகழ்ந்து மன்னனை பாடுறாங்க. அதியமான் நெடுமானஞ்சியும் அவங்களுக்கு நிறைய பரிசுகள் கொடுத்து அனுப்புகிறான். அதே மாதிரி ஔவையாரும் பாடுறாங்க. ஆனால் ஔவையாருக்கு வந்து பரிசு கொடுக்காம காலத்தை நீட்டிக்கிறான் அந்த அதியமான் நெடுமானஞ்சி. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பரிசு கொடுக்கறதுக்கு காலம் நீட்டிச்சுக்கிட்டே போனால் இன்னும் கொஞ்ச நாள் ஔவையார் நம்ம இடத்துலையே தங்குவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் அப்படி செய்கிறான். ஆனால் ஔவையாரால் இதை வந்து ஏற்றுக்க முடியல. ஔவையாருக்கு இது தெரியலை, ஏன் நம்ம பாடியும் நமக்கு ஒன்றா பரிசு கொடுக்கலையே அப்படிங்கிற அந்த கோபம் இருந்தாலும் கொஞ்ச நாள் அங்கே ஔவையார் இருக்கிறாங்க. அப்போ பொறுமையாக இருந்த ஔவையார் அப்புறம் ஒரு நாள் நேரடியாக அரண்மனைக்கே வந்துடுறாங்க. அப்போ வந்து அந்த வாயில் காப்பவன்கிட்ட பேசக்கூடிய வகையில் தான் பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டு எப்படி அமையுதுன்னு பாருங்களேன். வாயிலோயே வாயிலோயே வள்ளியோர் செவி முதல் வயங்கு மொழி வித்தி தாம் உள்ளியது முடிக்கும் உரனுடை உள்ளத்து வரிசைக்கு வருந்தும் இப்பரிசில் வாழ்க்கை பரிசிலர்க்கு அடையா வாயிலோயே. கடுமான் தோன்றல் நெடுமான் அஞ்சி தன் அரியலன்கொல் என் அரியலன்கொல் அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன வருந்தலை உலகமும் அன்றே. அதனால் காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை மரம்கொள் தச்சன் கைவல் சிறார் மழுவுடை காட்டகத்து அற்றே எத்திசை செலினும் அத்திசைச்சோரே அப்படின்னு ஔவையார் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வாயில் காப்பவன்கிட்ட பேசக்கூடிய வகையில், ஏன்னா வாயில் காப்பவன் வந்து உள்ள அனுமதிக்க மாட்டேங்கிறான். என்ன காரணம் அப்படின்னா, அந்த அரசனை பார்த்துட்டா அரசன் பரிசு கொடுத்தாகணும். அப்போ ஔவையார் பரிசு வாங்கிட்டு சீக்கிரமாக போயிடுவாங்க, அப்போ இங்கேயே தங்க மாட்டாங்க. இப்போ அப்படிப்பட்ட சூழலில் ஏற்கனவே அதியமான் நெடுமானஞ்சி சொல்லி வச்சிருப்பார் போல், இந்த மாதிரி ஔவையார் வந்தால் உள்ள அனுமதிக்க வேண்டாம், அவங்கள அங்கேயே தங்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஆனால் ஔவையாரால் அது பொறுமையாக இருக்க முடியலை. அந்த கல்விக்குரிய ஒரு செருக்கு இருக்கும் இல்லையா, அப்போ அந்த செருக்கோட அவங்க அரண்மனைக்கு வர்றாங்க. அப்போ அந்த வாயில் காவலன் என்று சொல்லக்கூடியவன் தடுக்கிறான். அந்த வாயில் காப்பான் இல்லையா, அந்த அரண்மனை காவலன், அவன் வந்து ஔவையாரை தடுக்கிறான். அப்போ ஔவையார் அவனை பார்த்து பாடக்கூடிய வகையில் பாட்டு தான் அந்த பாட்டு. இப்போ அந்த பாட்டினுடைய விளக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வாயில் காவலனே வாயில் காவலனே, அதாவது வாயில் காக்கக்கூடிய காவலனே, அரசனுடைய அரண்மனை வாயில் காக்கக்கூடிய காவலனே, புலவர்களாகிய எங்களை போன்றவருடைய வாழ்நிலை, எங்களை மாதிரி புலவர்களுடைய வாழ்க்கை என்ன தெரியுமா? வள்ளல்களை அணுகி அவங்களுடைய செவிகளில் அறிவார்ந்த சொற்களை துணிச்சலோட விதைத்து நாங்கள் நினைத்ததை முடிக்கக்கூடிய வலிமையுடையதான் எங்களுடைய வாழ்க்கை. அதாவது வாயில் காப்பவனே, வாயில் காப்பவனே, நாங்கள் புலவர்கள். நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா? வள்ளல்கிட்ட போவோம். அவங்களுடைய காதில் நல்ல கருத்துக்கள், நல்ல அறிவார்ந்த சொற்களை துணிச்சலோடு விதைப்போம். அப்படி விதைத்து நாங்கள் எதை நினச்சி வந்தோமோ அப்படிப்பட்ட அந்த செயலை நாங்கள் முடிச்சுக்குவோம். அதே நேரத்தில் அந்த வள்ளல்கள் பற்றி நாங்கள் எழுதியிருக்கிறோம் இல்லையா கவிதை, அந்த சிறப்பை அறிந்து அவன் பரிசளிக்க வேண்டுமே அப்படின்னு நினச்சி நாங்கள் வருந்துவோம் இல்லையா? அப்போ புலவர்களாகிய நாங்கள் வள்ளல்கள்கிட்ட போய் நல்ல கருத்துக்களை சொல்லி நாங்கள் நினச்சி வந்த விஷயத்தை முடிச்சுக்குவோம். அதே நேரம் நாங்கள் பாடின அவங்கள பற்றி கவிதை பாடியிருப்போம் இல்லையா, அந்த கவிதையினுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அரசன் பரிசளிக்க வேணும் அப்படின்னு நாங்கள் வருத்தப்படுவோம். அப்படிப்பட்டவர்கள் தான் புலவர்களாகிய நாங்கள். எப்போவுமே பரிசுலர்களுக்கு நீ வந்து பரிசு வாங்க வரக்கூடியவங்களுக்கு கதவே அடைக்க மாட்ட, அந்த வாயில் அடைக்க மாட்ட, நீ மன்னனை பார்க்க அனுமதிப்ப. ஆனால் என்னை மட்டும் உள்ள அனுமதிக்க மாட்டேங்கிறியே காவலனே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. விரைந்து ஓடக்கூடிய குதிரையை கொண்டவன் நெடுமானஞ்சி. அந்த நெடுமானஞ்சிவனுடைய குதிரையை பார்த்தீங்கன்னா நல்லா வேகமாக ஓடக்கூடியது. அப்படிப்பட்ட குதிரையில தான் எப்போவுமே அந்த நெடுமானஞ்சி பயணிப்பான். அப்படிப்பட்ட அந்த நெடுமானஞ்சி தன்னுடைய தகுதியை அறியானோ இல்லையா, அவனுக்கு தகுதி தெரியாதா? இந்த மாதிரி பரிசில் வாங்குவதற்காக ஒருத்தர் வந்திருக்கிறேன், அப்போது அந்த தகுதி அறிஞ்சு நடந்துக்க மாட்டானா? அவனை நம்பித்தான் இந்த உலகத்தில் வறுமையில் இருக்கிறவங்கெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்கங்கிற நினப்பு போல அந்த மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா பரிசு வாங்க வர்றதே, பரிசில் வாங்க வருவதே வறுமையை போக்கிக் கொள்வதற்காகத்தான். அப்போது அந்த தகுதி அறிஞ்சு அவனுக்குன்னு ஒரு தகுதி இருக்குது இல்லையா? அதே மாதிரி என்னுடைய தகுதி அவனுக்கு தெரியாதா? நான் யாருன்னு தெரியாதா? அப்போது அவனுக்கு தன்னுடைய தகுதி தெரியாதா, என்னுடைய தகுதி தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு அவனுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடுத்து சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் அறிவும் புகழும் உடையவர்கள் இன்னும் மாய்ந்து விடவில்லை. அறிவும் புகழும் உடையவர்கள் இந்த உலகத்தில் இன்னும் இறந்து போகலை. இந்த உலகமும் இன்னும் வெற்றிடமாக போகலை. உலகம் இன்னும் வெறுமையாக போகலை. எங்களை மாதிரி எங்களை அறிந்து எங்களுக்கு பரிசில் தரக்கூடிய அளவிற்கு நிறைய பேர் இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ ஔவையார் வந்து அந்த வாயில் காவலனை சந்திக்கிறாங்க. வாயில் காவலன்கிட்ட சந்தித்து இந்த மாதிரி நாங்கள் எங்களை போன்ற புலவர்கள் வள்ளல்களுடைய அந்த காதுகளில் நல்ல சொற்களை சொல்லி நல்ல சொற்களை விதைத்து நாங்கள் நினைத்ததை முடிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றலுடையவர்களாக நாங்கள். அதே வேளையில் நாங்கள் அந்த வள்ளல்களை பற்றி பாடுறோம் இல்லையா, அந்த பாட்டினுடைய சிறப்பை புரிஞ்சுக்கிட்டு மன்னன் பரிசளிக்க வேண்டுமே அப்படின்னு நாங்கள் வருந்துவோம். அப்படிப்பட்டவர்கள் தான் புலவர்களுடைய வாழ்க்கை.
அப்படிப்பட்ட புலவர்கள் பரிசலர்கள் வந்தால் அவங்களுக்கு வாயிலை அடைக்காதவன் நீ. ஆனால் இன்னைக்கு வந்து வாயிலை அடைச்சிட்டியே, நீ ஏன் என்னை உள்ள அனுமதிக்க மாட்டேங்கிற? அந்த நெடுமானஞ்சி வந்து தன்னுடைய தகுதியை அறிய மாட்டானா? அதே மாதிரி என்னுடைய தகுதி அவனுக்கு தெரியாதா? இந்த உலகத்தில் அறிவும் புகழும் உடையவர்கள் இன்னும் செத்து போகலை, இந்த உலகமும் வெற்றிடமாக போகலை, எங்களை அறிந்து எங்களுக்கு பரிசு தர்றதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, நானும் எவ்வளவு நாள் தான் காத்துக்கிட்டே இருக்கிறது. அப்போ அந்த அந்த ஒன்று வந்து ஔவையாருடைய பாடலில் தெரியுது. அந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்தலை, நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுதான். அப்போது எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருக்க முடியும்? அதனால் எம் யாழினை எடுத்துக்கொண்டோம். அந்த புலவர்கள் கையில் யாழ் வச்சுருப்பாங்க, இன்னும் அவங்க கொண்டு போகிற பொருள்கள் எல்லாம் வச்சுருப்பாங்க. நாம் எம் யாழினை எடுத்துக்கொண்டோம், கருவி பையையும் சுருக்கிட்டு கட்டிக்கொண்டோம். நான் கொண்டு போன பொருளையெல்லாம் நான் எடுத்து கட்டிக்கிட்டேன், இனியும் நான் அந்த இடத்துல இருக்க தயாராக இல்லை, நான் இந்த இடத்த விட்டு நான் கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓமை காட்டுறாங்க பாருங்களேன். மரம் வெட்டக்கூடிய தச்சன் இல்லையா, அந்த மரத்தை வெட்டி தச்சர்கள் நிறைய பொருள்கள் தயாரிப்பாங்க அந்த மரத்தால். அந்த தச்சனுடைய தொழில் வல்ல பிள்ளைகள், அந்த தச்சனுடைய அந்த தொழில் செய்யக்கூடிய அந்த வலிமையான பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய பிள்ளைகள் கோடாரியோட காட்டுக்கு போவாங்க. அப்படி போனாங்கன்னா அவங்களுக்கு வெட்டுறதுக்கு ஏதாவது ஒரு மரம் கிடைக்காமலா போகும் இல்லையா? அது மாதிரி கலைத்தொழில் வல்ல எங்களுக்கும் இந்த உலகத்தில் எந்த திசைக்கு போனாலும் அந்த திசைக்கு உணவு தவறாமல் கிடைக்கும். எங்களுக்கு உணவு கிடைக்காமையெல்லாம் ஒன்றும் இல்லை, இவனை நம்பித்தான் நாங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ இந்த இடத்துல தச்சனை பற்றியும் அவனுடைய பிள்ளைகளை பற்றியும் எதற்கு ஔவையார் பேச வேண்டும் அப்படின்னா, இப்போ வந்து அதுக்கு ஒரு ஓமை காட்டுறாங்க பாருங்களேன். பரிசிலர்கள் அப்படிங்கிற அந்த புலவர்கள் வந்து சிறுவர்களுக்கு சமமாக, அந்த கல்வி தகுதிங்கிறது கோடாரி, போகக்கூடிய திசைக்கு காடு வந்து காடும், அந்த உணவுக்கு காட்டில் இருக்கக்கூடிய மரங்களும் ஊமைகள். இப்போ அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ கோடாரி கையில் வச்சுருந்தா எந்த மரத்தை வேணாலும் வெட்டலாம், இந்த மரங்கள் நிறைய முளைச்சி கிடக்குது. அந்த மாதிரி இந்த கோடாரியாக தன்னுடைய கல்வி திறமையை இந்த இடத்துல ஔவையார் சொல்கிறார். புரியுதா? அதுதான் இங்கே சொல்கிறாங்க. அதே மாதிரி போகிறதுக்கு நிறைய திசைக்கு காடு இருக்கிறது, அது மாதிரி போகிறதுக்கு நிறைய வள்ளல்கள் இருக்கிறார்கள். அங்கே அந்த வள்ளல்கள் கிட்ட போய் கேட்டால் அவங்க எங்களுக்கு பரிசு கொடுக்க போகிறாங்க, எங்களுக்கு சிறப்பு செய்ய போகிறாங்க, எங்களுக்கு உணவு கொடுக்க போகிறாங்க. அப்போது நாங்கள் எந்த திசைக்கு போனாலும் அந்த திசைக்கு போனால் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். இந்த அதியமான் நெடுமானஞ்சியை மட்டும் நம்பியே நாங்கள் கிடையாது. அப்போது அந்த அந்த அம்மாவுக்கு ஒரு செருக்கு வந்துடுது. அதாவது என்னென்னா, நமக்கு பரிசு கொடுக்கலையே, காலம் கடத்துறாங்களே அப்படிங்கிற அந்த கோபம். அதனால் நான் இனிமேல் இந்த இடத்துல நான் இருக்க போகிறதில்ல அப்படின்னு தான் கொண்டு வந்த பொருள்களோட ஔவையார் அந்த இடத்த விட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில் அந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்போது இதோட அந்த பாட்டினுடைய பொருள் வந்து முடியுது. அப்போது இதற்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, நிச்சயமாக வாயில் காப்பவன் போய் அரசனிடத்துல இதை சொல்லியிருப்பான். அந்த அதியமான் நெடுமானஞ்சி இடத்துல இந்த மாதிரி ஔவையார் வந்து கிளம்புறாங்க, இந்த மாதிரி பரிசு கொடுக்க காலம் நீட்டிச்சதுனால கிளம்புறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ அதியமான் நெடுமானஞ்சி நிச்சயமாக அவர்களை அழைத்து பரிசு கொடுத்துருப்பாரு. பரிசு கொடுத்ததோடு நிற்காம ஏன் இவ்வளோ நாள் நான் காலம் கடத்தினேன் அப்படின்னா நீங்கள் என்னோட இடத்துலையே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான். அப்போ அதனால தான் பரிசில் நீட்டித்தேனே தவிர தங்களுடைய புலமைக்கோ தங்களுடைய கல்வி தகுதிக்கோ நான் மதிப்பளிக்கலை அப்படிங்கிற அந்த பொருள் அல்ல அப்படிங்கிற மாதிரி நிச்சயமாக சொல்லி புரிய வச்சிருப்பார். ஏன்னா ஔவையாரும் அதியமானுமே நீண்ட கால நண்பர்கள்னு சொல்லுவாங்க. ஒரு ஆண் நண்பரும் பெண் தோழியுமாக நீண்ட கால நண்பர்களாக இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த இலக்கியத்தில் இவங்களை தான் முதல்ல குறிப்பிடுறாங்க, ஔவையாரையும் அதியமானையும். அதே மாதிரி தான் அந்த அதியமான் என்ன பண்ணுறான்னா நீண்ட காலம் வாழ செய்யக்கூடிய ஒரு அரிய நெல்லிக்காய், அந்த நெல்லிக்காயை ஔவையாருக்கு கொடுப்பான். ஏன்னா தான் வாழ்ந்தால் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு மட்டும்தான் சிறப்பு, நல்லது நடக்கும். ஆனால் ஔவையார் வாழ்ந்தால் உலகத்தில் பல மூலைகளுக்கும் போகிறாங்க, அவங்களுடைய அறிவாகிய செல்வம், அவங்க கல்வியாகிய செல்வம் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்னு அந்த அதியமானுக்கு நல்லா தெரியும். அதனால் தனக்கு கிடைத்த அந்த நீண்ட காலம் வாழ செய்யக்கூடிய அந்த நெல்லிக்கனியை, அந்த கரு நெல்லிக்கனியை ஔவையாருக்கு கொடுத்ததாக ஒரு செய்தி உண்டு. அந்த கடையில் வள்ளல்களில் இந்த அதியமான் நெடுமானஞ்சி வர்றார். அப்போது அந்த அளவுக்கு ஔவையாருக்கும் அதியமானுக்கும் இடையில் நட்புறவு இருக்கிறது. அந்த நட்பை நீட்டிக்கத்தான் அந்த அதியமான் விரும்புகிறான். அதனால தான் பரிசில் கொடுக்காம காலத்தை நீட்டிக்கிறான். பரிசில் வாங்கிட்டா ஔவையார் உடனே இந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தானே ஒழிய ஔவையாருக்கு பரிசு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கம் அதியமானுக்கு கிடையவே கிடையாது. அதே நேரம் அவங்கள தங்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம். ஆனால் ஔவையாரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா பரிசுக்காக வாழக்கூடியவங்க தான் அந்த புலவருடைய நிலை. வறுமையை போக்கிக்கிறதுக்காகத்தான் வள்ளல்களை நாடி வருகிறோம், அவர்கள் காதில் நல்ல கருத்துக்களை விளைவிக்கிறோம், நல்ல கருத்துக்களை விளைவிச்சு அவங்க கிட்டேருந்து பரிசு வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். அதே மாதிரி நம்ம கவிதையினுடைய சிறப்பை மதித்து அவங்க பொருள் கொடுக்கணும் அப்படின்னு வருத்தப்படுவாங்க. அப்படிப்பட்டது தான் அந்த புலவருடைய வாழ்க்கை. ஆனால் இந்த மாதிரி தகுதியே புரியாதா அவனுக்கு, தன்னுடைய தகுதியும் அவன் உணரலை, என்னுடைய தகுதியும் உணரலை, அப்போது எனக்கு பரிசில் தராமல் காலம் நீட்டிக்கிறான். அவன் மட்டும்தான் இந்த உலகத்தில் அரசனாக இருக்கிறானா? இந்த உலகத்தில் வேறு அரசர்கள் இல்லையா? எங்களுக்கு எந்த திசைக்கு போனாலும் எங்களுக்கு அந்த திசையில் சோறு கிடைக்கும், உலகம் ஒன்றும் இன்னும் வெற்றிடமாக போகலை அப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்லி தன்னுடைய கோபத்தை ஔவையார் என்ன பண்ணுறாங்க, வெளிப்படுத்தக்கூடிய வகையில் தான் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இனி நாங்கள் இருக்க போகிறது இல்லைன்னு தான் கொண்டு வந்த பொருளை எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. அடுத்த பதிவில் வேறு வேறு பகுதியோடு நம்ம சந்திக்கலாம். நன்றி.